ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பொன்னி சீரியலோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லயே ஒரு பக்கம் பொன்னி மார்க்கெட்டுக்கு போயிட்டு வரும்போது சுந்தர வேற ஒரு பொண்ணோட பார்த்ததை சுந்தர் கிட்ட சொல்ல, உடனே அதை கேட்ட சுந்தரம் ரொம்பவே பதட்டப்பட்டு அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுன்னு சொல்லிட்டு எதேதோ சொல்லி சமாளிச்சு பொன்னி அங்கிருந்து அனுப்பி விடுறாங்க. ஆனாலும் பொன்னி எங்க ஒருவேளை இந்த விஷயத்த வீட்டில் இருக்கவங்க கிட்டயோ அப்படி இல்லைன்னா நம்மளோட ஒய்ஃப் கிட்டயோ சொல்லிட்டா என்ன பண்றது, அவ்வளவுதான், அதோட நம்மளோட கதையே காலி, நம்மள இந்த வீட்டை விட்டு அடிச்சு துரத்தினாலும் துரத்திடுவாங்கன்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துட்டு ரொம்பவே பதட்டமா உட்காந்துருக்கா. இன்னொரு பக்கமும் பிரீத்தி அதே மாதிரி பதட்டத்தோட எங்க பொன்னி ஒருவேளை சக்தி கிட்ட இந்த விஷயத்த சொல்லிருப்பாளோ, அதனாலதான் சக்தி நம்ம மேல கோபமா இருக்கானோன்னு சொல்லிட்டு ரொம்பவே யோசனையோட உட்காந்துருக்க சக்தியுமே அதுக்கு ஏத்த மாதிரியே போன்ல ரொம்பவே கோபமா பேசிட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம டென்ஷன்ல பிரீத்தி கிட்ட முகம் கொடுத்து பேசுற மாதிரி தெரியல. ஆனாலும் பிரீத்தியால சக்தி எதுக்காக இப்படி நடந்துக்கிறாங்கன்றத கண்டுபிடிக்க முடியாததுனால அவங்க ரொம்பவே அமைதியா இருக்க. அப்ப கரெக்டா சக்தியுமே பிரீத்தி கிட்ட வந்து இன்னைக்கு ஒர்க்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேச வேண்டியது இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அப்ப இதை கேட்ட பிரீத்தியும் கன்ஃபார்மே பண்ணிடுறாங்க, பொன்னி கண்டிப்பா நம்மளை பத்தி ஏதோ ஒண்ணு சக்தி கிட்ட சொல்லியிருக்கா, அதனாலதான் இவ்வளவு நேரமா சக்தி நம்ம கிட்ட மூஞ்சி கொடுத்து கூட பேசாம வேலை முடிஞ்சதுக்கு அப்புறமா தனியா பேசணும்னு சொல்லி சொல்லியிருக்கான் அப்படின்னு நினைச்சிட்டு ரொம்பவே பதட்டத்தோட இருக்கிறது மட்டும் இல்லாம இன்னொரு பக்கமும் கண்டிப்பா என்னால சக்தியை மட்டும் விட்டே கொடுக்க முடியாது, பொன்னி என்னதான் சதி பண்ணி சக்தி கிட்ட என்னை பத்தி என்னதான் சொல்லியிருந்தாலும் நானும் பொன்னி இதுக்கு முன்னாடி பொன்னி சக்தியை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக செஞ்ச எல்லா சதி வேலையுமே ஓப்பனா சொல்லுவேன். அது மட்டும் இல்லாம நான் ஒருவேளை அந்த வீட்டை விட்டு வெளியே போனா என் கூடயே அந்த பொன்னியும் வந்தாகணும். அது மட்டும் இல்லாம சக்தியோட லைஃப்குள்ள ஒண்ணு நான் இருக்கணும், அப்படி முடியலையா பொன்னியை அங்க இருக்கவே விட மாட்டேன்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துட்டு ரொம்பவே வெள்ளத்தனமா யோசிச்சுட்டு இருக்க. இந்த பக்கமும் இது எதுவுமே தெரியாத பொண்ணையோ வீட்டுல சக்திக்காக மத்தியான சாப்பாடு எல்லாத்தையுமே சமைச்சு வச்சிட்டு இருக்க. அப்ப இதை பார்த்த சந்திரசேகரும் சரி ஜெயாவும் சரி ரொம்பவே சந்தோஷமா பொண்ணு பண்றது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம பொண்ணு சமைச்சு முடிச்சதுக்கு அப்புறமா ஃபர்ஸ்ட் வீட்டுல இருக்கவங்க எல்லாருக்குமே அந்த சாப்பாட்டை கொடுத்துட்டு அதுக்கப்புறமா சக்திக்கு எடுத்துட்டு போறதுக்காக டிஃபன் பாக்ஸ்ல எல்லாம் வச்சு எடுத்துட்டு போறாங்க. அப்போ இதை பார்த்துட்டு ஜெயாவுமே என்னமா பண்ணி நீ தனியாவா போற, எதுல போவ, பேசாம நீ கார் எடுத்துட்டு போறியா, நான் உங்க மாமாவை வந்து விட சொல்றேன் அப்படின்னு சொல்ல சொல்ல உடனே பொண்ணியோ இல்ல இல்ல வேண்டாம், நான் ஆட்டோலயே போய்க்கிறேன், எதுக்காக உங்களுக்கு சிரமம், நான் பார்த்து போய்க்கிறேன் அப்படின்னு சொல்ல சொல்ல ஆனா ஜெயாவோ அதெல்லாம் கிடையாது, சக்தியை பார்த்து சாப்பாடு கொடுக்கறதுக்காக போற, கண்டிப்பா நீ கார்ல தான் போயாகணும், என்ன மாமா உடம்பு சரியில்லாததுனால எதுக்காக அவங்கள டிஸ்டர்ப் பண்ணணும்னு நினைக்கிற, அதானே, பேசாம நீ மாப்பிள்ளை கூட போயிட்டு வா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு சுந்தர பார்த்துட்டு மாப்பிள்ளை பொன்னிய சக்தியோட ஆபீஸ்ல மட்டும் கொஞ்சம் இறக்கி விட்டுறீங்களா, நீங்க வெளியே தானே கிளம்பி போறீங்கன்னு சொல்லி கேட்க உடனே சுந்தரம் ஜெயா சொல்றாங்கன்ற ஒரே காரணத்துக்காக மட்டுமே பொன்னிய கார்ல கூட்டிட்டு போறதுக்கு சம்மதம் தெரிவிக்கிறது மட்டும் இல்லாம பொன்னிய வர சொல்லி அவங்க பாட்டுக்கு முன்னாடி போக உடனே பொண்ணையும் அவங்க பின்னாடியே வேக வேகமா ஓட சுந்தரம் காரை ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறமா பொண்ணுகிட்ட இந்த மாதிரி தன்னை ஒரு பொண்ணு கூட பார்த்த விஷயத்த தயவு செஞ்சு யார்கிட்டயும் சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட திமிரை கொஞ்சம் கம்மி பண்ணிட்டு பொண்ணுகிட்ட கெஞ்ச உடனே இதை புரிஞ்சுக்கிட்ட பொண்ணையும் அப்பனா நீங்க அந்த பொண்ணை பார்த்தது சாதாரண வேலைக்காக மட்டும் கிடையாது, நீங்க ஏதோ தப்பு பண்றீங்க போலயே, அதனாலதான் என்கிட்ட இப்போ இப்படி வந்து பேசிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி சொல்ல உடனே சுந்தரம் அதெல்லாம் என்கிட்ட கேட்காத, நான் சொன்னது மட்டும் செய், யாருக்கிட்டயோ என்ன அந்த பொண்ணு கூட பார்த்ததை நீ சொல்லவே கூடாது, அப்படி மட்டும் சொன்னா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாதுன்னு சொல்லிட்டு பொண்ணியை மிரட்ட. ஆனா பொண்ணையோ சுந்தர் எதிர்பார்த்தபடி பயந்த மாதிரி பேசாம ரொம்பவே தைரியத்தோட இந்த தடவை சுந்தர் கிட்ட இந்த மாதிரி மறுபடியும் நீங்க பண்ணாம இருக்கதான் உங்களுக்கு நல்லது, இந்த ஒரு தடவை நான் இந்த விஷயத்தை யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன், ஆனா அடுத்த தடவை அதை ஏன் நான் பண்ணுவேன்னு என்னால உறுதியா சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லிடவே உடனே இதை கேட்டுட்டு சுந்தரம் ரொம்பவே கடுப்பாகி உட்கார்ந்திருக்க. அப்ப கரெக்டா சக்தியோட ஆபீஸுமே வந்துட பொண்ணையும் ரொம்பவே முறைச்சுக்கிட்டே சுந்தரோட கார்ல இறங்கி உள்ள போகிறாங்க. அப்போ இதை பார்த்த சுந்தரம் இந்த பொண்ணியை இதுக்கப்புறமாவே இந்த வீட்டுல விட்டு வைக்க கூடாது, இவளை எப்படியாவது இந்த வீட்டை விட்டு துரத்தணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா கொஞ்ச நாளா அதை பத்தி எதுவுமே யோசிக்காம இருந்ததுனால தான் இப்போ எனக்கு இந்த பொண்ணு தலைவலியே வந்து அமைஞ்சிருக்கான்னு சொல்லி சொல்லிட்டு கூடிய சீக்கிரம் இந்த பொண்ணியை வீட்டு விட்டு கூடிய சீக்கிரம் வீட்டை விட்டு பொண்ணி அனுப்புறதுக்கான வீக் பாயிண்ட் ஏதாவது ஒன்றா கண்டுபிடிச்சு ஆகணும்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு பக்கமும் சக்தி இன்னுமே தான் கிட்ட முகம் கொடுத்து பேசாததுனால பிரீத்தி ரொம்பவே டென்ஷனா இருக்கிறது மட்டும் இல்லாம பேசாம நம்மளே சக்தி கிட்ட போயிட்டு என்னன்னு கேட்டலாம்னு சொல்லிட்டு உடனடியா சக்தியோட கேபினுக்கு போயிட்டு பேசுறதுக்காக போகும்போது கரெக்டா அந்த நேரம் பார்த்து சக்திக்காக சாப்பாடு எடுத்துட்டு வந்த பொண்ணையும் இந்த மாதிரி பிரீத்தி மறுபடியுமே சக்தி தனியா இருக்கும்போது பேசுறதுக்காக ட்ரை பண்றாங்கன்றதை பார்த்த உடனேயே பிரீத்தி மேல இன்னுமே ஆத்திரப்படுறது மட்டும் இல்லாம அப்போதைக்கு சக்தி முன்னாடி எதையுமே காட்டிக்காம இருக்காங்க. ஆனால் அவங்க பிரீத்தியை முறைக்கிறத மட்டும் விடவே இல்லை. அப்ப இதை பார்த்த பிரீத்தியும் கொஞ்சம் பயப்பட ஆரம்பிக்க, அப்ப இது எதுவுமே தெரியாம வேலை செஞ்சுட்டு இருந்த சக்தியோ இவ்வளவு நேரம் ஒர்க் டென்ஷனால யாருக்கிட்டையுமே முகம் கொடுத்து பேசாம இருந்தாலும் பொன்னியை பார்த்த உடனேயே அவங்களோட முகத்துல இருந்து தானா சிரிப்பை உதிர்க்க ஆரம்பிக்க, அப்ப இதை பார்த்த பிரீத்தியோ பொண்ணு மேல இன்னுமே பொறாமப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா பொண்ணியோ பிரீத்தியை கொஞ்சம் கூட கண்டுக்காம இந்த மாதிரி தான் சக்திக்காக லஞ்ச் எடுத்துட்டு வந்திருக்க விஷயத்த சொல்ல உடனே இதை கேட்ட சக்தியோ ரொம்பவே சந்தோஷப்படுறது மட்டும் இல்லாம அதை அவ்வளவு சீக்கிரம் வெளியே காட்டிக்காம எதுக்காக பொண்ணி நீ இவ்வளவு கஷ்டப்பட்டு இங்க வரைக்கும் வந்த, நானே இங்க ஏதாவது பார்த்து சாப்பிட்டுப்பல்ல அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட பொண்ணியும் இங்கெல்லாம் ஏதாவது நீங்க சாப்பிட்டீங்கன்னா அதெல்லாம் ஆரோக்கியமா இருக்கான்னு சொல்ல முடியாது, அதனால தான் நானே என் கையால சமைச்சு எடுத்துட்டு வந்தேன், இதை நீங்க சாப்பிட்டாதான் எனக்கு திருப்தியா இருக்கும், அதனால தயவு செஞ்சு வந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே சக்தியோ இல்ல எனக்கு ஒரு சின்ன கிளைண்ட்டுக்கு மட்டும் கால் பண்ண வேண்டியது இருக்கு, அதை மட்டும் நான் பண்ணிட்டு வந்துருவா அப்படின்னு சொல்லிட்டு பொண்ணுகிட்ட பெர்மிஷன் கேட்குற மாதிரி கேட்க உடனே பொண்ணையும் சக்திக்கு பெர்மிஷன் கொடுக்குற மாதிரி சரி சீக்கிரமா கால் பேசிட்டு வாங்க, நான் உங்களுக்காக வெளியே வெயிட் பண்றேன்னு சொல்லிட்டு வெளியே போக, அப்போ இந்த மாதிரி பொண்ணையும் சக்தியும் உண்மையான ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மாதிரி பேசிக்கிறத பார்த்துட்டு வயித்தெரிச்சலோட பிரீத்தியோ யாரை பத்தியுமே கொஞ்சம் கூட கண்டுக்காம ரொம்பவே கோபமா பொண்ணு பின்னாடியே போக ஆரம்பிக்கிறாங்க. ஆனா பிரீத்தியை கண்டுக்காத பொண்ணையும் அவங்க பாட்டுக்கு சக்தி சாப்பிட்றதுக்காக எல்லாத்தையுமே எடுத்து வச்சிட்டு இருக்க. அப்போ அங்க போன பிரீத்தி, ஏ பொண்ணு நீ ரொம்ப தான் ஓவரா போயிட்டு இருக்க, ஒரு பக்கம் என்னடானா என்னை இந்த வீட்டை விட்டு அனுப்புறதுக்காக தரகர் மூலியமா யாருக்குமே தெரியாம பிளான் போட்டுட்டு இருக்க, இன்னொரு பக்கம் என்னடானா சக்தியோட ஒய்ஃபா மாறணுன்றதுக்காக இவ்வளோ கேவலமா பேராசைப்பட்டு இங்க வந்து நிக்கிறியே, உனக்கு கொஞ்சம் கூட அறிவில்லை அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதை கிட்ட பொண்ணையும் ரொம்பவே கூலா, ஆமா பிரீத்தி என்னோட புருஷனுக்கு நான் சாப்பாடு எடுத்துட்டு வந்தேன், அதனால எதுக்காக உங்களோட வயிறு எரியுது, நீங்க எதுக்காக டென்ஷன் ஆகுறீங்க, அது மட்டும் இல்லாம நீங்க தான் இதுக்கு முன்னாடியே உங்களுக்கும் சக்திக்கும் நடுவுல எதுவும் இல்லைன்னு என்கிட்ட சொல்லிட்டீங்கல்ல, அப்புறம் எதுக்காக இப்போ தேவையில்லாம ஏதோ சக்தியோட லவர் மாதிரி பேசிட்டு இருக்கீங்க, அது மட்டும் இல்லாம உங்களுக்கு கல்யாணம் ஆகி கூடிய சீக்கிரம் வேற வீட்டுக்கு போகணுன்ற ஆசையே கிடையாதா, எவ்வளவு நாள் என்னோட வீட்லயே டேரா போட்டுட்டு இருக்க போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்க உடனே இதை கேட்ட பிரீத்தியும் என்னோட அப்பா அம்மா வந்ததுக்கு அப்புறமா நானே இங்க இருந்து கிளம்பி போயிடுவேன்னு சொல்லிட்டு மறுபடியுமே அவங்க அப்பா அம்மா எங்க இருக்காங்கன்னே தெரியாத மாதிரி நாடகமாட ஆரம்பிக்க உடனே இதை கேட்டுட்டு பொண்ணியோ போது நிறுத்தடி, உன்னோட போய் எல்லாமே எனக்கு தெரிஞ்சு போச்சு, உன்னோட அப்பா அம்மா காணாம போகல, உனக்கு எங்க இருக்காங்க நல்லா தெரியும்னு எனக்கு நல்லா தெரியும், சோ இதுக்கப்புறமாவும் உன்னோட அப்பா அம்மா வச்சு என்கிட்ட நாடகம் ஆடிட்டு இருக்காத, நீ எப்படிப்பட்டவன்னு நான் நல்லாவே கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்ல இதை கேட்ட பிரீத்தியுமே மனசுக்குள்ளேயே இதுக்கப்புறமாவும் பொண்ணியை நம்மளால ஏமாத்தவே முடியாதுன்றதை தெரிஞ்சுக்கிட்டு சோ என்னை பத்தின எல்லா உண்மையுமே உனக்கு தெரிஞ்சிருச்சு, நான் எதுக்காக இந்த வீட்டுல இருக்கன்ற விஷயமும் உனக்கு தெரிஞ்சிருச்சு அதானே அப்படின்னு அவங்களோட முகத்தை செம்ம டெரரா மாத்திட்டு பேச உடனே இதை பார்த்த பொண்ணையுமே லைட்டா சிரிச்சுக்கிட்டு பிரீத்தி கிட்ட ஒரு வழியா நீ உன்னோட உண்மையான முகத்தை என்கிட்ட காட்ட ஆரம்பிச்சிட்டியான்னு சொல்லி கேட்க உடனே பிரீத்தி ரொம்பவே ஆவேசமா ஆமாண்டி என்னோட உண்மையான முகமே இதுதான், ஆனா நான் இப்படி மாற காரணமே நீதான் சொல்லி சொல்லிட்டு ரொம்பவே கோவத்தோட அவங்க எதுக்காக இந்த வீட்டுக்கு வந்தன்ற விஷயத்த ஒன்னொன்னா பொண்ணுகிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாம நான் கண்டிப்பா உன்னை இந்த வீட்டை விட்டு துரத்திட்டு சக்தியோட மனைவியா அதே வீட்டுல மருமகளா வாழதான் போறேன்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட பொண்ணையும் இவ்வளவு கேவலமா யோசிக்கிறியே, உன்னெல்லாம் கண்டிப்பா சக்தி ஏத்துக்கவே மாட்டாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட பிரீத்தியும் அதை பத்தி ஒன்னும் நீ கவலைப்பட தேவையில்ல, நீ முதல்ல இந்த வீட்டை விட்டு வெளியே போற வேலையை பாரு, அதுக்கப்புறமா சக்தியை எப்படி சமாதானப்படுத்தி அவனை கல்யாணம் பண்ணிக்கிறதுன்னு எனக்கு நல்லா தெரியும்னு சொல்லி சொல்ல உடனே பொண்ணையும் எதுக்காக நான் இந்த வீட்டை விட்டு வெளியே போகணும், இது என்னோட வீடு, வெளியே போக வேண்டியது நீதான் சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட பிரீத்தியும் நீ ஒருவேளை நான் சொன்ன மாதிரி சக்தியோட லைஃபை விட்டு வெளியே போகலைன்னா கண்டிப்பா நீ இதுக்கு முன்னாடி எனக்கும் சக்திக்கும் நடக்க இருக்க கல்யாணத்தை நிறுத்ததுக்காக என்னெல்லாம் சதி வேலை பண்ணன்றத கண்டிப்பா சக்தி கிட்ட போட்டு உடைப்பான், அதுக்கப்புறமா சக்தியை உன்னை கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளுவான்னு சொல்லி சொல்றாங்க. உடனே பொண்ணியும் மனசுக்குள்ளேயே இந்த பிரீத்தி எதை பத்தி சொல்றான்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துட்டு பிரீத்தி கிட்ட வெளிப்படையாவே நீ எதை பத்தி சொல்லிட்டு இருக்க, நான் சதி வேலை பண்ணி சக்தியை கல்யாணம் பண்ணேன்னு சொல்லி சொல்ற அப்படின்னு சொல்லி கேட்க உடனே பிரீத்தியும் மத்தவங்க கிட்ட ரொம்பவே அப்பாவி மாதிரி நடந்துக்கிற மாதிரி என்கிட்டயும் நடந்துக்காத, ஏன்னா உன்னோட உண்மையான முகம் என்னன்னு எனக்கு தெரியும்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட பொண்ணையும் பிரீத்தி அப்பனா ஏதோ நம்மளை பத்தி தப்பா நினைச்சிட்டு இருக்காங்க, அதனாலதான் அவங்க இந்த மாதிரி நடந்துட்டு இருக்காங்கன்றதை புரிஞ்சுக்கிட்டு பிரீத்தி கிட்ட ஏதோ சொல்றதுக்காக வர, ஆனா பிரீத்தியோ பொண்ணு பேசுறத கொஞ்சம் கூட காதுலயே வாங்காம உன்னை கண்டிப்பா இந்த வீட்டை விட்டு நான் கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளியே தீருவேன், அது மட்டும் இல்லாம என்னை யாராலும் இந்த வீட்டை விட்டு அனுப்ப முடியாது, நான் கண்டிப்பா சக்தியை கல்யாணம் பண்ணி அந்த வீட்டு மருமகளா தான் இருப்பேன்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ திடீர்னு பிரீத்தியும் பொண்ணியும் கொஞ்சம் கூட எதிர்பார்க்காதபடி சக்தி பிரீத்திக்கு பின்னாடி வந்து நின்னு அப்பனா இதுதான் உன்னோட உண்மையான முகமா பிரீத்தி அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே இதை கேட்டுட்டு பிரீத்தி செம்ம ஷாக்கோட திரும்பி பார்க்க பொண்ணையோ சக்தியோட முகத்தை பார்த்த உடனேயே அவங்க ரொம்பவே கோவமா இருக்கிறத புரிஞ்சுக்கிட்டு சக்தியை சமாதானப்படுறதுக்காக அவங்க கிட்ட போக, ஆனா சக்தியோ பொண்ணியை தடுத்து நிறுத்திட்டு இந்த விஷயத்துக்குள்ள நீ வராத பொண்ணின்னு சொல்லி சொல்லிட்டு பிரீத்தி கிட்ட நீ இவ்வளவு மோசமான பொண்ணா இருப்பேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, இதுக்கப்புறமாவும் உன்னோட முகத்துல முழிக்க நான் கொஞ்சம் கூட விரும்பல, அதனால தயவு செஞ்சு இந்த வீட்டை விட்டும் சரி இந்த ஆபீஸை விட்டும் சரி இப்பவே கிளம்பி போ, அது மட்டும் இல்லாம இதுக்கப்புறமா உன்னோட முகத்தை கூட நான் பார்க்க விரும்பலன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு வெறுப்போட பிரீத்தியோட முகத்தை கூட பார்க்காம திரும்பிக்க உடனே இதை பார்த்துட்டு ரொம்பவே கஷ்டப்பட்ட பிரீத்தியோ சக்தியை நான் சொல்றதை முதல்ல கேளு, நம்மளோட லைஃப் இப்படி மாறதுக்கான காரணமே இந்த பொண்ணு தான், இவ பார்க்க அப்பாவியா இருந்தாலும் அவ அப்படிப்பட்ட கிடையாது, அவ உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக நம்மளோட கல்யாணத்தப்ப என்னெல்லாம் சதி வேலை பண்ணான்றதை நான் சொல்றேன் அப்படின்னு சொல்லி சொல்ல, ஆனா சக்தியோ உன் பேச்சை இதுக்கப்புறமாவும் நான் கேட்க போறதில்ல, ஏன்னா நீ இவ்வளவு நாளா எங்க எல்லார்கிட்டயுமே போய் சொல்லி நாடகம் ஆடிட்டு இருக்க, அதனால உன்னை கண்டிப்பா நான் நம்ப மாட்டேன், அதுக்கும் மேல பொண்ணு என்னோட ஒய்ஃப், அதனால அவளை பத்தி நீ தப்பா பேசினாலும் அதை நான் பொறுத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட பிரீத்தியும் பொண்ணு உன்னோட ஒய்ஃப் கிடையாது, அவ கூட நீ வெறும் சொசைட்டிக்காகவும் கட்டாயத்துக்காகவும் மட்டும் தான் வாழ்ந்துட்டு இருக்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அதனால நீ அவளே ஏமாத்தி உன்னை ஏமாத்திக்காத அப்படின்னு சொல்றாங்க. உடனே இதை கேட்ட சக்தியும் நீ சொல்றது ஆரம்பத்துல வேணா உண்மையா இருந்திருக்கலாம், ஏன்னா ஆரம்பத்துல நான் குடும்பத்துக்காகவும் சொசைட்டிக்காகவும் மட்டும்தான் பொண்ணு கூட இருந்தேன், ஆனா போக போக நான் பொண்ணையே லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன், அதனால இதுக்கப்புறமா நாங்க ரெண்டு பேரும் எல்லாரையும் மாதிரி கணவன் மனைவியா வாழதான் போறோம், அதை நீ பார்க்க தான் போற, அதனால இதுக்கப்புறமா எங்களோட லைஃப்குள்ள வராம இருக்கதான் உனக்கு நல்லது அப்படின்னு சொல்றாங்க. உடனே இதை கேட்ட பொண்ணையும் ரொம்பவே ஷாக்கோட நிக்க, ஆனா பிரீத்தியும் செம்ம கோவத்தோட பொண்ணியோட கண்ணத்திலே பொல்லான்னு அரைஞ்சு நீ நினைச்சதை சாதிச்சிட்டல்ல, என்னோட சக்தியவே நீ எல்லார்கிட்டையும் நாடகமாட ஏமாத்துற மாதிரி ஏமாத்திட்டல்ல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ இந்த மாதிரி பொன்னிய பிரீத்தி அடிப்பாங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத சக்தியோ பிரீத்தி அடிச்ச உடனேயே ரொம்ப கோவத்தோட அவங்க பிரீத்தியோட கண்ணத்துல பல்லான்னு ஒரு அறைய விட்டு, இதுக்கப்புறமா நீ இங்க நின்னுட்டு இருந்தா கண்டிப்பா நான் உன்னை கொலை பண்ணாலும் பண்ணிடுவேன், அதனால தயவு செஞ்சு இங்க இருந்து கிளம்பி போன்னு சொல்லிட்டு மிரட்ட உடனே இதை கேட்டுட்டு பிரீத்தி கண் கலங்கி மனசுடைஞ்சு போய் சக்தி கிட்ட, சக்தி நீயே என்ன கை நீட்டி அடிச்சிட்டல்ல, என்ன நடந்துச்சுன்றது உண்மையா உனக்கு தெரிஞ்சா கண்டிப்பா நீ இதை பண்ண மாட்ட, ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் நீ கண்டிப்பா இந்த பொன்னியோட சுயரூபத்தை பார்க்கதான் போற, அதுக்கப்புறமா என்னோட காதல் என்னன்றதை நீ புரிஞ்சுக்கதான் போற, ஆனா அது வரைக்கும் நான் கண்டிப்பா உன்னோட வீட்டை விட்டு வேற எங்கேயும் போக மாட்டேன், வேணா இந்த வேலையை விட்டு வேணா போறேன்னு சொல்லி சொல்லிட்டு அங்கிருந்து அவங்களோட ஜாபை ரிசைன் பண்ணிட்டு செம்ம வில்லத்தனத்தோட பொன்னியை முறைச்சு பார்க்க, ஆனா பொன்னியோ பிரீத்தி அப்பாவித்தனமா பாக்குறது மட்டும் இல்லாம மனசுக்குள்ளேயே அப்பனா இந்த பிரீத்தி இவ்வளவு நாளா நம்ம தான் ஏதோ தப்பானவங்க நினைச்சிட்டு இருக்காங்க, அதனாலதான் அவங்க நம்ம கிட்ட இவ்வளவு மோசமா நடந்துக்கிறது மட்டும் இல்லாம சக்தி கிட்டயுமே இப்படி நடந்துட்டு இருந்திருக்காங்க, அதனால பிரீத்திக்கு எப்படியாவது நம்ம எந்த தப்பு இல்லைன்றதை மட்டும் புரிய வச்சுட்டா கண்டிப்பா பிரீத்தியை திருத்திடலாம்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனா பிரீத்தியும் மனசுக்குள்ளேயே பொன்னியோட நல்ல மனசு கொஞ்சம் கூட புரியாததுனால அவங்கள கண்டிப்பா பழி வாங்கி ஆகணுன்ற எண்ணத்தோட அங்கிருந்து கொலை வெறியோட கிளம்பி போறது மட்டும் இல்லாம ஒருவேளை இந்த பொன்னியோட சுயரூபத்தை காட்ட முடியாம போயிட்டா நான் கண்டிப்பா அவளை கொலை கூட பண்ண தயங்க மாட்டேன், ஏன்னா அவ என்னோட வாழ்க்கையை நாசமாக்கிட்டான்னு சொல்லிட்டு பொன்னியோட உயிரை எடுக்கிற அளவுக்கு யோசிச்சுட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. ஆனா சக்தியோ ஒரு பக்கம் இந்த மாதிரி தான் முழுசா நம்பின பிரீத்தி இப்படி மாறிட்டாங்களேன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு நிக்க அதை பொன்னியும் நல்லா புரிஞ்சுக்கிட்டு சக்திக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா யாருமே கொஞ்சம் கூட எதிர்பார்க்காதபடி இந்த மாதிரி பொன்னி சக்தி பிரீத்தின்னு எல்லாருமே பேசிட்டு இருக்கத பொன்னியை டிராப் பண்ண வந்த சுந்தர் கேட்டுட்டு செம்ம வில்லத்தனத்தோட மனசுக்குள்ள இந்த பொன்னியை நம்ம நினைச்ச மாதிரி இந்த வீட்டு விட்டு அனுப்புறதுக்கான ஒரு துருப்புச்சீட்டான பிரீத்தி நமக்கு கிடைச்சிட்டா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும், சுந்தர் அடுத்து பொன்னியோட லைஃப்குள்ள என்ன பிரச்சனைகளை உண்டு பண்ண போறாங்க, அதுக்கும் மேல பிரீத்தி எப்பதான் பொன்னியோட நல்ல மனசை புரிஞ்சுக்கிட்டு அவங்க எந்த தப்பு பண்ணலன்றதை தெரிஞ்சுக்க போறாங்க. அது மட்டும் இல்லாம இவ்வளவு விஷயம் நடந்ததுக்கு அப்புறமா கண்டிப்பா சக்தி பிரீத்தியை இந்த வீட்டை விட்டு அனுப்புறதுக்காக யாருக்குமே தெரியாம ஏதாவது ஒரு வழியை யோசிக்கதான் போறாங்க. சோ அவங்க அடுத்து என்னதான் பண்ண போறாங்க, ஒருவேளை அவங்க பிரீத்தியோட கல்யாண விஷயத்த சொல்லி அவங்கள விட்டு விட்டு அனுப்ப போறாங்களா என்ன, அடுத்து சக்தி என்னென்ன பண்ண போறாங்கன்ற விஷயம் எல்லாத்தையுமே அடுத்த வீடியோல பார்க்கலாம்.